அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இந்த படம் வந்து நம்ம சினிமா விமர்சனத்தில் வர்ற ஒரு ஷார்ட் ஃபிலிம் அதோட விமர்சனம். ஆமாங்க, ஒரு குறும்படத்தின் விமர்சனம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த குறும்படத்தோட பேர் தடாலடி. பர்பிள் கிரியேட்டிவ் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் இந்த குறும்படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. உண்மையாக வேறு லெவல் கிரியேட்டிவிட்டி, வேறு லெவல் கிரியேட்டிவிட்டி, வேறு லெவலில் இருக்குது இந்த படம். இந்த படத்தில் வந்து நமக்கு தெரிந்த நடிகர் வந்து சரவண ராஜேந்திரன். இவர் வந்து மீடியாவில் இருந்தார், நிறைய பெரிய பெரிய சேட்டலைட் சேனல்லலாம் இருந்தார். அதன் பிறகு இப்போ ஒரு சொந்தமாக ஒரு யூடியூப் சேனல் வச்சு வேறு லெவலில் முன்னுக்கு வந்துட்டுருக்காரு இவர். இது இல்லாமல் ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சாமி படம், முகப்பேரம்மனா ஏதோ ஒரு படம் ஒன்று, அதில் ஹீரோவாக நடிச்சிருந்தார். இப்போது இந்த ஷார்ட் ஃபிலிமில் ஒரு தாதாவாக நடிச்சிருக்கிறாரு, தடால் அப்படிங்கிற ஷார்ட் ஃபிலிமில். இந்த படத்தை வந்து அவர் பாருங்கள் அப்படின்னு எனக்கு அனுப்பி வச்சப்போ எனக்கு பெரிய ஐடியா கிடையாது. ஆனால் இந்த குறும்படத்தை பார்த்த பிறகு இதை ரிவ்யூ பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி நாம் பார்க்குற பெரும்படங்கள், அதாவது திரைப்படங்கள் நான் சொல்கிறேன், பெரும்பாலான படங்கள் அதில் வந்து பார்க்குற மாதிரியே இருக்கிறது இல்லை. ஆனாலும் நம்ம வந்து மற்றவர்களோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சில படத்தை வந்து பூசி மொழிகி ரிவ்யூ பண்ணிடுறோம். பெரிய பெரிய டெக்னீஷியன்கள், பெரிய பெரிய ஆர்டிஸ்டெலாம் நடித்த பெரும்படங்கள், திரைப்படங்கள் கூட இன்றைக்கி சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. அதனால தான் இங்கே வந்து அதில் வந்து ஒரு தவறு செய்தால் அந்த மாதிரி படங்கள் வந்து சிறகன், வல்லவன் வகுத்ததடா, இந்த மாதிரி படங்கள் வந்து நல்லா இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் ஒரு 10 படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதில் ஒரு 2 படம் 3 படம் தான் நல்லா இருக்குது. பெரும்பாலான படங்கள் நம்ம அவங்க மனசு பண்ணக்கூடாதுன்னு விமர்சனத்தில் கொஞ்சம் அங்கங்கே டிங்கரிங் பண்ணி ரிவ்யூ சொல்லுவோம். ஆனால் இந்த குறும்படத்தை பார்த்தோன்னே இதை பண்ணணும், இந்த மாதிரி படத்தை வந்து ஒரு திரைப்படமாக ஒரு ஃபீச்சர் ஃபிலிமாக பண்ணலாமே அப்படின்னு நினச்சேன் நான். அதனால் இன்றைக்கி ரிவ்யூ பண்ணுறேன். பர்பிள் கிரியேட்டிவ்ங்கிற யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். கிரியேட்டிவ் வந்து கேன்னு ஆரம்பிக்குது, பர்பிள் கிரியேட்டிவ். இந்த தடாலடி ஷார்ட் ஃபிலிமோட கதை பார்த்தீங்கன்னா, ஒரு தாதா நம்ம சரவண ராஜேந்திரன், அவர்கிட்ட ஒரு ரெட்டையர்கள் வருவாங்க. ஒரு 25 26 வயசு 30 வயசுக்குள்ளார மதிக்கத்தக்கிற 2 பேர் வந்து, நாங்கள் 2 பேரும் ஒரு சுதந்திர போராட்ட தியாகியோட பையனுங்க. எங்கள் அப்பா வந்து இப்போ ஆகஸ்ட் 15க்கு பெரிய பாராட்டு விழா விருதுக்காக சென்னைக்கு போயிருக்கிறாரு. எங்கள் வீட்டில் எங்களுக்கு முன்னாடி ஒரு ரெட்டை இருக்குது, ரெட்டை பிறவிகள். அதில் ஒருத்தரை போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லி நம்ம தாதா கிட்ட வருவார். நம்ம தாதா கர்ணா, அவர் தான் நம்ம சரவண ராஜேந்திரன். அவர் ஓப்பனிங்கே வந்து நம்ம இந்த பாட்டை, கமலோட பாட்டை போட்டுக்கிட்டு சும்மா அதகலம் பண்ணிகிட்டு இருப்பார், சண்டியர்த்தனமாக இருந்துகிட்ருப்பார். இப்போது இவங்க வந்தோடனே அவர் கூட 2 பேர் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து அண்ணாமலைங்கிற தம்பி, இன்னொருத்தர் அப்பாவோட தொடுப்புக்கு பிறந்த பையன், அது ஒரு கேரக்டரு. அப்படியே காமெடியாக நகர்த்திட்டு போயிருக்காங்கங்க. இந்த தாதா கிட்ட வந்து 1500 ரூபாய்க்கு தலைக்கு 500ன்னு சொல்லி 3 பேரும் அந்த இன்னொரு ரெட்டையில் ஒருத்தரை போட்டு தள்ளுறதுக்கு கூலியாக பேசுவாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு 3 பேரும் அவங்க வீட்டுக்கே போயிடுவாங்க. சுதந்திர போராட்ட தியாகியோட வீடு அந்த கால கட்டமைப்பில் அருமையாக இருக்கும். ராமநாதபுரம் தான் கதைக்களம். ஸோ பிரமாதமான ஒரு வீடு. இப்போது வீட்டுக்குள்ளார போவாங்க. வாசல்லே ஒருத்தன் கொஞ்சம் ரெண்டாம் கட்டானா படுத்துகிட்டு இருப்பான் ஒரு பையன். அவன்கிட்ட வந்து இந்த தொடுப்புக்கு பிறந்தவர் சில காமெடியாக முகபாவங்களை பண்ணிவிட்டு உள்ளே ஒருத்தனை குத்தி போட போகிறோம், நீ என்ன பண்ண போகிற, தூங்க போகிறான் அப்படின்னு படுத்து கிடப்பான். அவன் கிளம்பி ஓடிடுவான். இவர் தெரிச்சு வந்து உழுவுறதை பார்த்துட்டு திருப்பி உள்ளே போய் இவங்க அவரை கொன்று போட்டுருவாங்க. இவங்க கூடவே வந்து அந்த ரெட்டை பிறவி, அந்த ரெட்டை பிறவியில் ஒருத்தராக இருக்கிற அண்ணங்காரன் முருகன்கிற ஒரு கேரக்டர், இன்னும் 2 கேரக்டர் எல்லாம் சேர்ந்து கொலை பண்ணி போட்ட பிறகு உள்ளே வருவாங்க. வந்து பேசினபடி காசை கொடுக்க மாட்டாங்க, ஒரு 1000 ரூபா தான் கொடுப்பாங்க. அப்போ நம்ம கருணா முகம் மாறும். கூடவே இந்த 2 தம்பிங்களோட பைரவன் அண்ணாமலை 2 தம்பிங்களோட முகமும் மாறும். கட் பண்ணால் எதிர்பார்க்காத ஒரு விஷயம், ஒரு சம்பவம் அங்கே நடக்கும். இப்போது அந்த கொலை உண்மையாக அரங்கேற்றப்பட்டதா, டே உங்களை பற்றி அவன் சொல்லிட்டான்டா அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பாராத திருப்பம். இப்போ 3 பேர் மூஞ்சும் பேய் அரைஞ்ச மாதிரி ஆகிடும். அதாவது அந்த ரெட்டை பிறவியில் ஒருத்தர், இந்த ரெட்டை பிறவிகள், இவர் சொல்கிறது உண்மைதானா பொய்யா அப்படின்றத ரொம்ப டீட்டெயிலாக பண்ணியிருப்பாங்க. இப்போது நீ சொன்ன மாதிரி நாங்கள் பண்ண மாட்டோம், நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோங்கிறத பாருங்கிற மாதிரி 2 பேரும் 3 பேரும் அவங்கள்ட்ட பேசுவாங்க. சரி, இந்த 3 பேர் தான் அப்படி இருக்கான்னு பார்த்தா அவங்களோட அந்த பிரதர், செத்து போன பிரதர் எவ்வளோ கஞ்ச பிசினாரியாக இருக்காங்கிறது அடுத்து விவரிக்கப்படும். இப்போ அதனால் அடுத்து ஒரு கொலையும் அங்கே நடந்ததா என்ன, கிளைமாக்ஸில் இந்த கொலையால் இவங்க 3 பேரும் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போவாங்க. இவங்களை கொலை செய்ய சொன்னவங்களோட நிலை என்னாச்சு, திருப்பி பைரவன், அந்த கர்ணா, இந்த அண்ணாமலை 3 கேரக்டரோட வாழ்க்கை எதிர்காலம் என்னாச்சுங்கிறத ரொம்ப, அதாவது இது ஒரு கொலைப்படம், ரத்தம் வெறி நம்ம தமிழ் சினிமாவில் அதெல்லாம் இல்லைங்க, ஒரு காமெடியாக ஒரு படமாக பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் குரூரமான அவங்களுடைய முகபாவங்கள், அந்த அதுவும் குறிப்பாக சரவண ராஜேந்திரனோட நடிப்பு பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி கலைஞர்களை பயன்படுத்தி தமிழ் சினிமாக்கள் வெளியில் வந்ததுன்னா இன்னும் அதே மாதிரி இந்த கீப்பு பையன் வைரவன் அந்த கேரக்டரில் வர்ற அந்த தொடுப்போட பையன் அவ்வளோ பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. அந்த மாதிரி இந்த 4 ரெட்டையர், அதாவது 2 ரெட்டையர்கள் அவங்களோட நடிப்பும் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அண்ணாமலை கேரக்டரில் வர்ற பிரதர் எல்லாருமே பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த ஷார்ட் ஃபிலிமை நான் ஃபுல்லாக உங்களுக்கு ரிவ்யூ பண்ணல, நீங்கள் பாருங்கள். ஏன்னா ஒரு அரை மணி நேரம் சொச்ச நிமிடங்கள் தான் இந்த படம். மதி ஆனந்த் அவர் தான் இந்த படத்தை வந்து எழுதி இயக்கியிருக்கிறாரு. உண்மையாகவே அது ஒரு மதிமிகு ஆனந்த் தாங்க, அருமையாக பண்ணியிருக்கிறாரு. அந்த மதி ஆனந்தும் கௌரி சங்கரும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு வந்து அரவிந்த் கே ராவ் ஜெர்ரி பாசில் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒளிப்பதிவு, கண்ணில் ஒத்திக்கலாம், அவ்வளோ பிரமாதம். அதே மாதிரி சித்ராசன் அவர் தான் வந்து படத்தொகுப்பு வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாரு. இது இல்லாமல் விபின் அவரோட மியூசிக் இப்போ என்ன தேவையோ அதை அழகாக இருக்குது. இந்த மாதிரி கண்டென்ட்டுங்களை பார்த்துட்டாவது ஃபீச்சர் ஃபிலிம் எடுக்கிற தமிழ் சினிமா இயக்குனர்கள் கொஞ்சம் தங்களை மாற்றிக்கணும். ஒரு ஒரு நொடியும் அடுத்து அந்த ஒரு நாவல் எடுத்தோம்னா கீழே வைக்க மனசு வராது இல்லைங்களா? அதே மாதிரி இந்த அரை மணி நேரம் சொச்ச நிமிடங்களை வந்து நம்மளை கொண்டு போச்சு. உண்மையாகவே தடாலடி தமிழ் சினிமாவில் ஒரு தடாலடியை ஏற்படுத்தும். குறும்படம்னாலும் திரைப்படங்களை இயக்குறவங்க மத்தியில் ஒரு தடாலடியை ஏற்படுத்தும்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.